மரிய த்ரொன்காத்தி ஆழ்ந்த இறை நம்பிக்கை கொண்ட குடும்பத்தில் வாழ்ந்தார். சிறு வயது முதல் மறைக்கல்வி மற்றும் திருவருட்சாதனங்களில் அதிக ஈடுபாடு கொண்டவர். ஜெபம் என்பது வாழ்வியலாக இருந்தது. அவருக்கு 10 வயது இருக்கும் பொழுது ஒரு பிற்பகல் நேரத்தில் ஆட்டுக்கொட்டகைக்கு அருகிலிருந்த ஊற்றிலிருந்து நீர் கொண்டு வரச் சென்றார். அப்போது திடீரென ஒரு மேகம் இறங்கி அவர் சிறிது தூரத்தில் விட்டிருந்த ஆடுகளை அவரது பார்வைக்கு மறைத்து விட்டது. திசையிழந்த மரியா ஆடுகளை தேடி ஓடுகிறார். பல முறை ஆடுகளை அழைத்தாலும் அவரது அழைப்புகள் மலைக்குள் கலந்து விடுகின்றன. மலை சாம்பல் நிற திரை ஒன்றால் மூடப்பட்டு மாலை நேரத்தை விரைவுபடுத்தியது. அவரது தந்தையான ஜாக்கமோ கொட்டகையிலிருந்து வெளியே வந்து மரியாவை கூப்பிடுகிறார். பதில் வராததால் தவிக்கிறார். கிராமத்திற்கு போய் உதவி கேட்கிறார். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் விளக்குகளுடன் தேடுகின்றார்கள். இரவின் ஆபத்துக்களையும் சிறுமி மரியாவின் அஞ்சும் இயல்பையும் அவர்கள் அறிந்திருந்ததால் இன்னும் அவசரமாக தேடுகிறார்கள். ஆடுகள் கொட்டகைக்கு திரும்பின. ஆனால் மரியா எங்கே என்பதற்கு சிறிதும் தடயமில்லை. முழு இரவும் பதட்டத்துடன் தேடல் தொடர்கிறது. விடியற்காலை என்று ஒரு புதர் அருகே தூங்கிக் கொண்டிருந்த அவரை அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். தந்தையின் குரலில் விழித்தவுடன் மரியா நிம்மதியாக சிரித்தார். நீ பயந்தாயா என்று அவரது தந்தை கேட்டார். இல்லை, ஞாயிற்றுக்கிழமை நான் பெற்ற நற்கருணையின் அருள் இன்னும் என் இதயத்தில் இருந்தது. எனவே பயம் இல்லை. ஆண்டவர் என்னை காத்தார். நான் வழித்தவர் எதையும் பார்க்க முடியவில்லை என்பதை உணர்ந்ததும் என் ஆடுகளை தேட என் காவல் தூதர்களிடம் சொல்லிவிட்டு இங்கேயே தூங்கிவிட்டேன் என்றார். அன்பு இளைஞர்களே, நற்கருணை இறை நம்பிக்கையின் ஊற்றும் உச்சமும். நற்கருணை பக்தி இடர்களை சந்திக்க நமக்கு சக்தி தரும். நற்கருணை மீதான பற்று என்றும் நமது ஆற்றலின் ஊற்று. இதை உணர்வோம், இறை நம்பிக்கையில் வளர்வோம்.